நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இன்னைக்கு விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தண்ணி திறந்து ஒன்றரை மாதம் ஆச்சு. கடமடை பகுதிக்கு டெல்டா பகுதியில் எந்த பகுதிக்கும் சேர்ந்த சென்று சேரல. கல்லணை கால்வாய், குறிப்பாக கல்லணை கால்வாயில் எந்த பகுதிக்கும் தண்ணி போய் சேரல. ஆனால் கொள்ளிடத்தில் ஒரு லட்சம் கனஅடி தண்ணி திறந்து விட்டாங்க. இது வேதனைக்குரியது. கிட்டத்தட்ட எழுநூறு ஏரிக்கு மேலே இருக்க வரத்த தஞ்சை மாவட்டத்தில் எந்த ஏரியிலையும் தண்ணி முழுவதும் பெருவலை. அதனால உடனடியாக தண்ணியை கடமடை பகுதி வரலையும் சென்றடைறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசு வந்து நிலத்தடி நீருக்கு வரி போடுறதா சட்டம் ஏற்றிட்டு இருக்காங்க. உடனடியாக அதை வாபஸ் வாங்கணும். நாங்கள் விவசாயி கரண்ட்டுக்கும் வரி போட்டீங்க, இப்போ வந்து மீட்ரு வைக்கிறதா தாய் திட்டத்தை உதய திட்டத்தில் கொண்டு வர்றீங்க. நீங்கள் விவசாயி வயிற்றுல அடிக்கிறதை தடுத்து நிறுத்திட்டு விவசாய கடனை அனைத்தையும் தள்ளுபடி செய்யணும்னு நாங்கள் விவசாய கோரிக்கையாக வச்சு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். இது வந்து எங்கள் வயிற்றுல அடிக்கிறதை காமிக்கிறதுக்காக தண்ணியை வயிற்றுல கட்டி காமிச்சிருக்கோம். மாவட்ட நிர்வாகமும் மத்திய அரசுக்கும் சென்றடைகிறதுக்காக வகையில் தண்ணியை த வயிற்றுல கட்டியிருக்கோம்.
இருபத்தி ஏழு கிராமங்கள் வந்து கொள்ளிடம் கரையோரம் வந்து இருக்கிறதா நம் நம்மளுடைய கணக்கு. ஸோ அவங்களுக்கு தண்ணி திறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து ரெண்டு நாள் முன்னாடியிலேருந்தே நம்ம வந்து இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வாட்டர் லெவலையும் நம்ம வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான ரிலீஃப் ஷெல்டர்ஸ் எல்லாமுமே நம்ம தயார் நிலையில தான் வச்சுருக்கிறோம். ஸோ தண்ணி லெவல் வந்து ஒரு அபாய லெவலை தாண்டும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இவங்களை மூவ் பண்ணி சேஃபாக வச்சுருவோம். மக்கள் எல்லாருக்குமே வருவாய்த்துறை, போலீஸ், ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து துறைகள் மூலமாகவும் நம்ம வந்து அலர்ட் பண்ணி நம்மளோட ரிலீஃப் சைடையுமே நம்ம ரெடியாக வச்சுருக்கிறோம். அதாவது நம்ம மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இருக்கலே அதிகமான அளவு எவ்வளோ தண்ணி எடுக்க முடியுமோ, ஜிஏ கெனாலாக இருக்கட்டும், அனைத்து ஆற்று பாசன பகுதிகளாக இருக்கட்டும், அதிக அதிகமாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த ஆண்டு கடைமடை பகுதிகளுக்கு வேகமாகவே தண்ணி வந்து சென்று இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஒன்றரை மாதம் முன்னாடி கரெக்டான டைமில் ஆக்சுவலி இந்த வாட்டி நம்ம வந்து தண்ணி திறந்துட்டோம். ப்ளஸ் தண்ணியோட அளவுமே அதிகமாக திறந்துட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக சம்டைம்ஸ் இன்டீரியராக இருக்கும், சிஸ்டம் டேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்டீரியராக வந்து ஒன்று நிறைஞ்சு அடுத்தது நிறைஞ்சு அடுத்தது நிறையும் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் டேங்க்ஸ், அவங்க அந்த டேங்க்ஸ் நிறையறதுக்கு வேணும்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். பட் அதுவுமே சென்ற ஆண்டை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த ஆண்டு அதிகமாகவே நமக்கு ஃபில் ஆகிருக்கு.
மேடம், கொள்ளிடத்தில் வந்து ஒரு லட்சத்தி ரெண்டு.
ஆக்சுவலி நமக்கு வந்து இருபத்தி ஏழு கிராமங்கள் வந்து கொள்ளிடம் கரையோரம் வந்து இருக்கிறதா நம் நம்மளுடைய கணக்கு. ஸோ அவங்களுக்கு தண்ணி திறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து ரெண்டு நாள் முன்னாடியிலேருந்தே நம்ம வந்து இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வாட்டர் லெவலையும் நம்ம வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான ரிலீஃப் ஷெல்டர்ஸ் எல்லாமுமே நம்ம தயார் நிலையில தான் வச்சுருக்கிறோம். ஸோ தண்ணி லெவல் வந்து ஒரு அபாய லெவலை தாண்டும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இவங்களை மூவ் பண்ணி சேஃபாக வச்சுருவோம். மக்கள் எல்லாருக்குமே வருவாய்த்துறை, போலீஸ், ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து துறைகள் மூலமாகவும் நம்ம வந்து அலர்ட் பண்ணி நம்மளோட ரிலீஃப் சைடையுமே நம்ம ரெடியாக வச்சுருக்கிறோம்.
அதாவது நம்ம மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இருக்கலே அதிகமான அளவு எவ்வளோ தண்ணி எடுக்க முடியுமோ, ஜிஏ கெனாலாக இருக்கட்டும், அனைத்து ஆற்று பாசன பகுதிகளாக இருக்கட்டும், அதிக அதிகமாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த ஆண்டு கடைமடை பகுதிகளுக்கு வேகமாகவே தண்ணி வந்து சென்று இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஒன்றரை மாதம் முன்னாடி கரெக்டான டைமில் ஆக்சுவலி இந்த வாட்டி நம்ம வந்து தண்ணி திறந்துட்டோம். ப்ளஸ் தண்ணியோட அளவுமே அதிகமாக திறந்துட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக சம்டைம்ஸ் இன்டீரியராக இருக்கும், சிஸ்டம் டேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்டீரியராக வந்து ஒன்று நிறைஞ்சு அடுத்தது நிறைஞ்சு அடுத்தது நிறையும் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் டேங்க்ஸ், அவங்க அந்த டேங்க்ஸ் நிறையறதுக்கு வேணும்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். பட் அதுவுமே சென்ற ஆண்டை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த ஆண்டு அதிகமாகவே நமக்கு ஃபில் ஆகிருக்கு.